அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக ஒருவர் எந்தெந்த வழிகளில் உதவி செய்ய முடியும், போராட முடியும் என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அல்லாஹுவின் மார்க்கத்தை மேலோங்கச் செய்ய வேண்டும் என்பதற்காக இறை தூதர்களும் நபித்தோழர்களும் பல வகைகளில் தியாகங்களை செய்தார்கள். இந்த காலகட்டத்தில் நாம் நன்மையை அடைவதற்காக அல்லாஹுவின் மார்க்கத்திற்காக உதவி செய்ய விரும்பினால் எந்தெந்த வழிகளில் உதவி செய்யலாம், இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக எந்தெந்த வழிகளில் போராடலாம் என்பதே கேள்வி. அன்பானவர்களே, நம்முடைய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் நசையி எனும் நூலில் மூவாயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுடைய கைகளாலும் நாவுகளாலும் உங்களுடைய பொருட்களாலும் ஜிஹாது செய்யுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, யாருக்கு அல்லாஹ் உடல் பலத்தை கொடுத்திருக்கிறானோ அவர்கள் தங்கள் உடல் உழைப்பை கொண்டு இந்த மார்க்கத்திற்காக உதவி செய்யலாம். யாருக்கு அல்லாஹ் நல்ல நாவன்மையை கொடுத்திருக்கிறானோ அவர்கள் மக்களுக்கு சத்தியத்தை எடுத்துச் சொல்லி அசத்தியத்திலிருந்து அவர்களை மீட்பதற்காக இந்த மார்க்கத்திற்கு உதவி செய்யலாம். மேலும் தங்களுக்கு வழங்கப்பட்ட பொருளாதாரத்தை கொண்டு நல்ல விஷயங்களுக்காக செலவழிப்பது, மார்க்கத்திற்காக போராடக்கூடியவர்களுக்கு உதவி செய்வது, இது போன்றவற்றை அவர் செய்வதன் மூலமாக இந்த மார்க்கத்திற்கு உதவி செய்யலாம். எனவே யார் யாருக்கு என்னென்ன வாய்ப்பு வசதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றதோ அவற்றை பயன்படுத்தி அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக போராடுவதன் மூலமும் உதவி செய்வதன் மூலமும் நன்மையை பெற்றுக் கொள்ளலாம் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.